டைரக்ஷன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்க ரெண்டு பேருக்கும் கான்டெக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு வருஷத்தை விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காம வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழசம் மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துனீங்கன்னு நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சமளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கே எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லா சம்பளம் கம்மி பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒன்னால் அனுப்புங்க நல்ல கதைக்கிட்ட அனுப்புங்க சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்போ நம்ம வந்து நேற்று முந்தோன்னாலும் வரல யார் ஒன்றுனாலும் என்ன ஒன்று பேசுகிறாங்க என் ஹஸ்டு என் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோவை பண்ண போகிறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் இல்லை போய் பண்ணுற போட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம்ண்ணா நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா அப்படின்னா சரி ஓகேடா நான் யார் எவ்வளோ பேருக்கு போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லிவிட்டேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கேட்டேன் எட்டு லட்சம் கட்டே நாங்கள் இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக எழுதுங்க இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டோம்மா இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லிட்டோம்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துறேன் ஏ சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ணா என்ன கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் இப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கேன் இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சுங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷன் அவ்வளோ அப்படியே ஃப்ரீயாக விட்ருவோம் பேசுகிறவங்க பேசணும் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோ தான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்துக்கொள்ள சென் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்கள்